அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. நீ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியர் ஞானம். இந்த அகத்தியர் ஞானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகத்தியர் வந்து இறைநிலையை அடையக்கூடிய ஒரு உன்னதமான விஷயத்தை வந்து பற்றி தன்னுடைய நூல்கள் வாயிலாக வந்து நிறைய சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது நம்ம இன்னைக்கு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல். பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, காணாமல் அலைந்தோர்கள் கோடான கோடி, காரணத்தை அறிந்தவர்கள் கோடான கோடி, வீணாக புலம்பியதால் அலறிப்போமோ, விஞ்ஞானம் பேசுவது எதற்காகும், கோணாமல் சுழுமுனையில் மனதை வைத்து குருபாதம் இருநான்கில் நாளை சேர்த்து, நாணாமல் ஒரு நினைவாய் காக்கும் போது நாலும் எட்டும் ஒன்றாக நாட்டிலோதே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் அலைந்தோர்கள் கோடான கோடி, காரணத்தை அறிந்தவர்கள் கோடான கோடினா இந்த பூரண நிலையை அறியக்கூடியதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா காணாமல் அலைந்தவர்கள் அப்படின்னா வெளியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெளியில போய் தேடி நிறைய வாழ்க்கையை வந்து வீணாக்கினவங்க வந்து கோடான கோடி பேர். ஆன்மீகம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து ஒரு சில பேர்கள் இருந்தாலும் கூட ஆன்மீகம் இருக்குதுன்ற பேர்ல கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போய் தேடி அலைந்து அதில் போனவங்க வந்து கோடான கோடின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து காணாமல் அறிந்தவர்கள் கோடான கோடி. இதுல காணாமல் அறிந்தவர்கள் வேற, காணாமல் அலைந்தவர்கள் வேற. சில பேருக்கு வந்து சில விஷயம் புலப்பட்டிருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கூட தவறான வழிகாட்டுதல் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து அவங்களுக்கு போதிக்கப்படலைன்றதான் வந்து அறிந்தவர்கள் கோணான கோடி. வீணாக புலம்பியதால் அறிய போமோ, அதாவது வீணாக புலம்பியதால் அறிய போமோ, விஞ்ஞானம் பேசுவது எதற்காக. இதுல வந்து நிறைய விஞ்ஞானத்தை பேசுறோம், விஞ்ஞானத்தை தான் வந்து நம்ம நம்புறோம், விஞ்ஞானத்தை தான் உண்மைன்னு நினைக்கிறோம் சொல்றீங்க இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமானதே, மனித வாழ்விக்கு வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமானது அல்ல. நீ வாழும் காலத்துல அந்த விஞ்ஞானத்தை பிடிக்கிறதுனால எந்த பயனும் கிடையாது, தற்காலிக பயன்தான் உண்டு. தற்காலிக பயனுக்காக வந்து அதுதான் சரின்றதுக்காக போகாத, விஞ்ஞானம் பேசுவது எதற்காகன்றாங்க. கோணாமல் சுழுமுனையில் மனதை கொண்டு, இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த கோணாமல் சுழுமுனையில் மனதை கொண்டு குருபாதம் 8இல் 4 சேரு. இந்த குருபாதம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மெய்ப்பொருள். கோணாமல் சுழுமுனை என்பது வந்து பாத்தீங்கன்னா குரு காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாசியை செலுத்த சொல்றாங்க. இந்த வாசியை வந்து சுழுமுனையில செலுத்துனீங்க அப்படின்னா அது வந்து குருபாதம் சொல்லக்கூடிய மெய்ப்பொருள்ல போய் சேரும். அப்போ நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான பங்கு விஞ்ஞானம் பேசுவதோ இல்லைன்னா வந்து காணாமல் அலைவதோ இல்லை தேடுறதோ தவிர்த்து ஒரு குருவிடம் சென்று அந்த முக்கியமான இடம் எதுன்றதை தெரிஞ்சுக்கின்னு அந்த இடத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தாக்கணும். தாக்குனீங்க அப்படின்னா அது குருபாதம் நான்கில் போய் சேரும் சொல்றாங்க. அப்போ இந்த 4 அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் சொல்லக்கூடிய இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த 4. இந்த 4ல போய் சேரக்கூடிய இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்றது. நாணாமல் ஒரு நினைவாய் காக்கும் பேர்க்கு நாலும் எட்டும் நாட்டியூதே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து இந்த பயிற்சி திட்டங்கள்ல வந்து நம்ம கட்டாயம் வந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கட்டாயம் வந்து ஜெயிக்கலான்றதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பயிற்சியை வலியுறுத்துறாங்க. இப்போ பயிற்சி செய்யாத நிறைய பேர் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு அனுமன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு படத்தை வந்து நம்ம பார்க்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பராக்கிரமா இருக்குது, அரிய காரியங்களை செய்தா வந்து அந்த புராணங்கள் சொல்லுது. அந்த புராணங்கள்ல அனுமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு பலசாலின்னு சொல்லக்கூடிய ஒரு பங்கு இருக்கு. அதுக்கு கேட்டால் அவர் வந்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சதுனால அவருக்கு வந்து பலம் பெற்றதாகவும் அவர் உடல் வாகு வந்து பார்த்தீங்கன்னா பராக்கிரமா இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த படத்தை வந்து நம்ம வச்சு அதுக்கான மந்திரங்களோ அதுக்கான பூஜைகளோ அதுக்கான வழிபாடுகளோ செய்யறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரிய பலனை நம்ம எதிர்பார்த்திட முடியாது. நம்பிக்கை சார்ந்த விஷயங்களா தான் இருக்கும். ஆனா அதே வந்து அந்த பலனை வந்து நம்ம மாத்தி அந்த உடலை அந்த அளவுக்கு வலிமையாக்கக்கூடிய பயிற்சி அவர் என்ன செஞ்சாரு, முயற்சி என்ன செஞ்சாருன்றதை நம்ம கூர்ந்து கவனிச்சு அந்த பயிற்சிகளை வந்து அவர் உபயோகிச்ச அந்த திட்டங்களை வந்து நம்ம சரியா வந்து பயிற்சி பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் அவர் மாதிரி வந்து பராக்கிரமா மாற முடியும், அவர் மாதிரியே அரிய காரியங்களை சாதிக்க முடியுன்றதான் அதில் இருக்கக்கூடிய நோக்கம். அப்போ இவங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வழிபாடு பண்றதை விட பயிற்சி முறைகளை வந்து முன்னுதாரணமா செய்யணுன்றாங்க. பயிற்சி முறை தான் வந்து நம்மளை கரை சேர்க்குமே கண்டி வழிபாடு சேர்க்காது. வழிபாடு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முறையாக தான் இருக்கும். பயிற்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அறிஞ்சு அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்குன்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுழுமுனையில வந்து மனதை வைத்து குருபாதம் நான்கிலும் காலைச்சேருன்னு சொல்றாங்க. இப்போ இந்த சேர்க்கும் போது நமக்கு அந்த பயிற்சி வந்து முக்கியமா தேவைப்படுது. அந்த பயிற்சியை வந்து தொடர்ச்சியா செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து நம்ம பெற வேண்டும். தொடர் முயற்சியில வந்து பாத்தீங்கன்னா அந்த பயிற்சியின் விளைவா வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது ரொம்ப அரிதான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி சித்தர்கள் நமக்கு நிறைய நூல்கள் வாயிலா சொல்லிட்டு வராங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம தேடுறதுனாலயோ அலையிறதுனாலயோ போறதுனாலயோ வர்றதுனாலயோ அடைய முடியாத ஒரு விஷயத்த அதுக்கான பயிற்சி முறைகளை வந்து நம்ம சித்த பெருமக்கள் வந்து நமக்கு எண்ணற்ற விஷயங்கள்ல வந்து பயிற்சிகளை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த பயிற்சி முறைகளை வந்து நம்ம முறையா குருவிடம் சென்று அதுக்கான கேள்விகளை கேட்டு அறிந்து அந்த பயிற்சியை வந்து தொடர் முயற்சியா செய்யும் போது அதோட விளைவுகள் வந்து நல்லா இருக்கும். இந்த உலகமே வந்து பாத்தீங்கன்னா பயிற்சியின் விளைவாக தான் இயங்கிட்டு இருக்குதுன்றத உண்மையா ஒத்துக்கிறோம். ஒரு விவசாயி ஆகட்டும், ஏறு கலப்பை பிடித்து ஏர் உழுவதாகட்டும், இதெல்லாம் வந்து ஒரு விமானி ஆகட்டும், ஏரோப்ளைனை ஓட்டுறவராகட்டும், எல்லாத்துக்குமே பயிற்சி தேவைப்பட்டிருக்கு. நீங்க தரையில வந்து உழுறதுக்கும் அந்த பயிற்சி தேவைப்படுது, விமானத்துல அதாவது பறக்கிறதுக்கும் ஆகாயத்துல பயிற்சி தேவைப்படுதுன்னு தான் இந்த பூமி வந்து நமக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய தத்துவம். இறைவனும் அதான் சொல்றாரு, என்னை அடைய நீ உன்னுடைய மெய்யை வந்து வருத்திக்கொள், தெய்வத்தால் ஆகாது எனினும் மெய் வருத்த கூலி தரும் சொல்லக்கூடிய அந்த விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாடல் வாயிலா நமக்கு வந்து ரொம்ப அற்புதமா தான் வந்து சித்தர்கள் சொல்றாங்கன்றதான் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயன்றதை இந்த பொது வலைதளத்தின் மூலமாக தெரியப்படுத்துகிறோம் என்பதை தெரியப்படுத்துகிறோம். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.